முன்னொரு காலத்தில் நான்முகநாதன் என்று அழைக்கப்படும் பிரம்மதேவருக்கு 5 தலைகள் இருந்துச்சு. அதுல 5வது தலையை சிவபெருமான் வெட்டிடுவாரு. எதுக்காக சிவபெருமான் 5வது தலையை வெட்டினார்னா, மிகப்பெரிய யாகம் ஒன்று பிரம்மதேவரால் நடத்தப்பட்டது. சந்தோபி சந்தனர் என்று அழைக்கப்படும் அசுரர்களை அழிப்பதற்காக இந்த ஒரு யாகமானது நடைபெற்றது. அந்த ஒரு யாகத்திலிருந்து திலோத்தமை என்று அழைக்கப்படும் அழகிய நங்கை ஒருத்தி வருகின்றாள். அந்த பெண்ணை பார்த்து அனைத்து தேவர்களும் மயங்கி போனார்கள். ஏனென்றால் அழகே பொறாமைப்படும் அளவிற்கு அப்படி ஒரு பேரழகு. அந்த பெண்ணை பார்த்து பிரம்மதேவரும் மயங்கி போனார். இந்த திலோத்தமை வேற யாரும் இல்ல, பார்வதி தேவியோட அம்சம்தான். பார்வதியோட அம்சம்னு தெரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவர் அமைதியா இருக்காரு. திலோத்தமை தூரத்துல இருக்க பிரம்மதேவரை பார்த்து சிவன்னு நினைச்சு சுவாமின்னு கூப்பிடுறாங்க. இதை கேட்டு பிரம்மதேவர் திலோத்தமைய பயங்கரமா கிண்டல் பண்றாரு. தன் கணவன் யாரென்று தெரியாத பெண் நீ எப்படி ஒரு பத்தினி ஆவாய் என்று பிரம்மதேவர் கடும் சொற்களை விடுகின்றார். உடனே திலோத்தமை இதை போய் சிவபெருமான்கிட்ட சொல்றாங்க. சிவபெருமானும் நடந்த தப்புக்காக மன்னிப்பு கேட்கும்படி பிரம்மதேவர்கிட்ட சொல்றாரு. ஆனால் ஆணவம் கொண்ட பிரம்மதேவன், நான் படைப்பு கடவுளாவேன், நான் யாரிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமில்லை. வந்திருப்பது தென்னாட்டுடைய சிவபெருமான் என்று தெரிந்திருந்தும் தன் ஆணவத்தால் பேசிக்கொண்டே போனார் பிரம்மதேவர். கோபத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் சிவபெருமான் பிரம்மனோட 5வது தலையை வெட்டி எடுக்கிறாரு. தனது திரிசூலத்தால் வெட்டப்பட்ட பிரம்ம கபாலம் சிவனோட கையிலே வருது. பிரம்மதேவர் சிவனுக்கு சாபத்தை தராரு. வெட்டப்பட்ட என் தலை உன் கைகளிலேயே இருக்கும். வீதி எங்கும் அலைந்து நீ திரிந்து பிச்சை எடுப்பாய், ஒரு பித்தனை போல் வாழ்வாய். உனக்கென தரப்பட்ட உணவு அந்த தலைக்கே சரியாக போகும் என்று பிரம்மதேவரால் சாபம் கொடுக்கப்பட்டது. பிரம்மதேவரால் சாபம் கொடுத்த மறுகணமே பிரம்மதேவரோட மனைவியான சரஸ்வதி தேவி பார்வதி தேவியிற்கு சாபத்தை தராங்க. என் கணவனின் இந்நிலைக்கு நீதான் காரணம். அதனால் உன் அழகு உன்னை விட்டு செல்லும். இன்று முதல் நீ வயதான கிழவியைப் போல் தோற்றமளிப்பாய். கோக்கிரலை தலையை சூடி கந்தல் ஆடை அணிந்திருப்பாய். பிரம்மதேவர் மற்றும் சரஸ்வதி தேவியின் சாபத்திற்கு ஏற்ப சிவபெருமானும் பார்வதி தேவியும் பூமியிற்கு வருகின்றார்கள். வீதி முழுவதும் சுற்றி திரிந்தார்கள். அப்ப திருவண்ணாமலையில இருக்க ஒரு புனித தீர்த்தத்துல பார்வதி தேவி நீராடுறாங்க. நீராடியதற்கு பிறகு கிழவியை போல் தோற்றமளித்த பார்வதி தேவியிற்கு தன் அழகு திரும்பவும் கிடைத்தது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கிழக்கு பக்கத்துல உள்ள மேல்மலையனூரை நோக்கி போறாங்க.
இரவு நேரம் என்பதால் தாயனூர் என்று அழைக்கப்படும் கிராமத்தின் ஏரிக்கரையில தங்குறாங்க. விடிந்ததற்கு பிறகு மேல்மலையனூரை நோக்கி புறப்பட தயாரானார்கள். சென்று கொண்டிருக்கும் வழியில் ஒரு குளத்தில் குளிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பார்வதி தேவி தன் கழுத்தில் உள்ள ஆபரணங்களை எல்லாம் கழட்டி வைக்கிறாங்க. அப்ப முத்தினால் பதிக்கப்பட்ட ஆரம் ஒன்றிலிருந்து ஒரு பெண் ஒருத்தி தோற்றமளித்தாள். அந்த பெண் பார்க்கறதுக்கு பேரழகா இருக்காங்க. முத்து நகையிலிருந்து தோன்றப்பட்ட பெண் பார்வதி தேவியை வணங்குறாங்க. பார்வதி தேவியும் அந்த பெண்ணிற்கு ஆசீர்வதிக்கின்றார்கள். இன்றிலிருந்து நீ முத்தாரம்மன் என்று அழைக்கப்படுவாய். இதே இடத்திலிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாயாக. இதுதான் குலச முத்தாரம்மனோட வரலாறுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. சரி, ஆசீர்வாதம் பண்ணதுக்கப்புறம் பார்வதி தேவி தன்னோட பயணத்தை தொடங்குறாங்க. பார்வதி தேவிக்கு என்னவோ தன்னோட சாபம் நீங்கிருச்சு. ஆனா சிவபெருமானுக்கு சாபமானது நீங்கவில்லை. பிரம்மனோட தலையை சிவன் வெட்டியதால சிவனுக்கு பிரம்மஹத்திய தோஷம் பிடித்தது. ஆணவம் கொண்ட பிரம்ம கபாலம் சிவன் கையிலேயே இருந்தது. அதனால் தென்னாட்டுடைய சிவபெருமானே வீதி எங்கும் அலைந்து திரிந்து பிச்சை எடுக்கின்றார். ஒவ்வொரு ஊர்லையும் போய் சிவன் பிச்சை எடுத்துட்டே இருக்காரு. ஆனா அவரோட சாபமானது நீங்கவில்லை. அப்படியே சிவபெருமான் மேல்மலையனூருக்கு வராரு. இருங்க இருங்க, சிவபெருமான் பிச்சை எடுத்துட்டு இருக்கும்போது இங்க நிறைய விஷயம் நடக்குது. மேல்மலையனூரை மலையரசப்பட்டினம்னு அழைத்தார்கள். மலையரசன் என்ற அரசன்தான் அந்த ஊருக்கு மன்னனா திகழப்பட்டான். அரண்மனை பூங்காவில் பார்வதி அம்மன் ஒரு புத்து வடிவத்துல இருக்காங்க. அந்த ஒரு புத்துக்கு காவலாக இருக்கும் மீனவர்கள் அந்த புத்தை மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபட்டார்கள். இந்த ஒரு விஷயம் மன்னனோட காதுக்கு போகுது. கோபம் கொண்ட மன்னன் அந்த ஒரு புத்தை இடிக்கும்படி ஆணையிட்டார். அந்த புத்தை இடிக்க போகும்போது ஒரு மர்மமான விஷயம் நடக்குது. அந்த புற்றை இடிக்கச் சென்ற அனைவரையும் பூதகணங்களானது விழுங்கிவிட்டது. இதை பார்த்துட்டு இருந்த மன்னன் உடனே அந்த புத்து முன்னாடி விழுந்து மன்னிப்பு கேட்கிறாரு. உடனே தன் தவறை உணர்ந்த மன்னனுக்கு ஆசீர்வதிக்கிறாங்க பூங்காவனத்து அம்மன். சிவனோட சாபத்தை போக்குறதுக்கு தான் நான் இங்க வந்தேன்னு அந்த மன்னன் கிட்ட ரகசியத்தையும் சொல்றாங்க பார்வதி தேவி. பார்வதி தேவி இங்க புத்து வடிவத்துல இருக்கிற விஷயத்த உடனே விஷ்ணு பகவான் சிவபெருமான்கிட்ட போய் சொல்றாரு. இதை கேட்ட சிவபெருமான் மகிழ்ச்சியோட அந்த இடத்துக்கு போறாரு. கடைசியா சிவன் மலையனூருக்கு வராரு. வந்திருந்த சிவபெருமான சுடுகாட்டுல அமரச் செய்து பார்வதி தேவி நவதானியங்களால் 3 உருண்டைகளை செய்கிறார்கள்.
3 உருண்டையை செய்ததற்கு பிறகு பார்வதி தேவி சுடுகாட்டை நோக்கி செல்கிறார்கள். வந்திருந்த பார்வதி தேவியை பார்த்து சிவபெருமான் பிச்சாம் தேகி தாயே என்று பிச்சை எடுக்கின்றார். வந்திருப்பது தன் கணவன்தான் என்று தெரிந்து கொண்ட பார்வதி தேவி முதல் உருண்டையை எடுத்து சிவபெருமான் கையில இருக்க பிரம்ம கபாலத்து மேல வைக்கிறாங்க. அதை அந்த பிரம்ம கபாலம் சாப்பிட்றது. அதே மாதிரி ரெண்டாவது உருண்டையை எடுத்தும் பிரம்ம கபாலத்து மேல வைக்கிறாங்க. அதையும் அந்த ஆணவம் கொண்ட பிரம்ம கபாலமானது உண்டு விடுகின்றது. இதுக்கப்புறம் மூணாவதா கடைசி உருண்டைய பிரம்ம கபாலத்து மேல வைக்கிற மாதிரி வச்சு கீழே விட்டுறாங்க. உணவின் மோகத்தால் தன் நிலையை மறந்த பிரம்ம கபாலம் சிவனோட கையிலிருந்து கீழே விழுகுது. உடனே பார்வதி தேவி ஆங்காளியாய் உருவம் எடுத்து அந்த பிரம்ம கபாலத்தை தன்னோட வலது காலில் நசுக்குறாங்க. இருந்தாலும் அந்த பிரம்ம கபாலத்துக்கு ஒண்ணுமே ஆகல. பிரம்ம கபாலம் விஸ்வரூபம் எடுத்து விண்ணில் பறக்க தொடங்கியது. இதை பார்த்து கோபம் கொண்ட பார்வதி தேவி விஸ்வரூபம் எடுத்து பறந்து கொண்டிருக்கும் அந்த பிரம்ம கபாலத்தோடு சேர்த்து சிவனோட பிரம்மஹத்தி தோஷத்தையும் அழிக்கிறாங்க. ஒரு வழியா கடைசியா சிவபெருமானோட சாபமும் நீங்கியது. பார்வதி தேவியிற்கு சிவபெருமானோட சாபத்தை போக்க இந்த ஐடியாவை தந்ததே மகாவிஷ்ணு தான். அதனால பகவான் ஸ்ரீ விஷ்ணுவிற்கு நன்றி செலுத்தியதற்கு பிறகு பார்வதி தேவி மீண்டும் அந்த புத்திற்குள் சென்றாள். அந்த ஒரு புத்தை சுத்தி மிகப்பெரிய நாகம் ஒன்று இருந்தது. அந்த நாகம் பல்லாயிரம் வருஷமா படர்ந்திருந்தே காணப்பட்டது. அது சுருங்கவே இல்லை. கலியுகத்தில் தேவர்கள் தேர் வடிவில் வந்து அந்த நாகத்தை சுருங்கும்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம்தான் அந்த நாகம் சுருங்கியதா தலபுராணம் சொல்லுது. இதுதான் மேல்மலையனூரோட வரலாறு. மலையனூர் அங்காள பரமேஸ்வரியோட அவதார நோக்கத்தை நீங்க தெரிஞ்சிருப்பீங்க.